பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் 13. பெரியவா இங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு தீமை செய்யும் விஷயங்களின் மீது வெறுப்பு. மாயா பந்தத்தை உண்டாக்கும் விஷயங்களின் மீது வெறுப்பை உண்டாக்கி கொண்டால்தான் அவற்றில் இறங்காமல் இருப்போம். இந்த விஷயத்தில் அது பாட்டுக்கு இருக்கட்டும் என்று இருப்பது சாத்வீகம் ஆகாது, அது அசட்டுத்தனமே ஆகும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். எதனிடமும் பயப்படாத தீரனாக மனிதன் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் திருக்குறள் உபதேசித்தது. ஆனாலும் அப்படி நிஜமாகவே ஒருவன் ஆவதற்கு முன்னால் அசட்டு தைரியத்தில் ஒன்று கிடக்க ஒன்று செய்துவிடக்கூடாது என்பதால் இந்த உலகத்தில் பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயப்பட்டு ஒதுங்கித்தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் அது அசட்டுத்தனம்தான் என்கிறார். பேதமை என்றாலும் அசட்டுத்தனம் என்றாலும் ஒன்றுதான். சகலத்திடமும் பிரேமையை முடிவாக சொல்ல வந்த ஆச்சாரியாலும் ஆரம்ப நிலைகளில் ஆன்ம முன்னேற்றத்திற்கு உதவாத விஷயங்களில், அதற்கு தீமை செய்யும் விஷயங்களில் அருவருப்பை வெறுப்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். பெரியவா சரணம். Thank you.